எல்லாருக்கும் வணக்கம். Udhaya Agri, welcome back to Udhaya Agri channel. நம்ம இன்னைக்கு தென்னையை தாக்கக்கூடிய முக்கியமான பூச்சிகள்ல முதல் இடத்துல இருக்கக்கூடிய தென்னை காண்டாமிருக வண்டை பத்தி இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ தென்னையை தாக்கக்கூடிய முக்கியமான பூச்சிகள்ல காண்டாமிருக வண்டு முதல் இடத்துல இருக்குது. மோஸ்ட் டேஞ்சரஸ் பெஸ்ட்டுங்க. கருப்பு வண்டு, பெரிய வண்டு, இப்படி எல்லாம் நிறைய பேர்ல அழைப்பாங்க. குறிப்பா தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, இந்த மாதிரி கன்னியாகுமரி, எங்கெங்க எல்லாம் தென்னை வந்து அதிக அளவு சாகுபடி பண்றாங்களோ அங்கெல்லாம் வந்து இந்த வந்து அதிகமா இருக்கும். கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து முப்பத்தி ஐந்து சதவீதம் வந்து விவசாயிகளுக்கு வந்துட்டு மகசூல் இழப்பு வந்து இந்த வண்டுனால ஏற்படுதுங்க. இந்த வண்டு ஆண்டு முழுவதுமே உங்களோட தென்னையில் இருக்கு. குறிப்பா ஜூலைல இருந்து செப்டம்பர் வரைக்கும் இதனுடைய தாக்குதல் இனப்பெருக்க காலமா நம்ம கருதுறோங்க. அந்த ஜூலைல இருந்து செப்டம்பர் வரைக்கும். ஸோ அப்பதான் வந்து ஃப்ளையிங் கெப்பாசிட்டி வந்து அதிகமா இருக்கும், பறக்கக்கூடிய தூரங்கள் வந்து அதிகமா இருக்கும். இந்த வண்டு பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் வந்து ஒரு நாளைக்கு டிராவல் பண்ணுதுங்க. தென்னை காண்டாமிருக வண்டு ஒரு இடத்துல இப்ப இந்த தோட்டத்துல இருக்குதுன்னா இந்த தோட்டத்துல இருந்து அரௌண்டு உணவுக்காகவும் இனச்சேர்க்கைக்காகவும் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் வந்து ஒரு வண்டு வந்து டிராவல் பண்ணுதுங்க. இந்த வண்டை பத்தின முழுசா நம்ம வீடியோல பார்க்கலாங்க. ஸோ இப்ப எப்படி இருக்கும் சேதார அறிகுறிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கண்ணு நடவு பண்ணதுல இருந்து எண்ட் ஆஃப் the டே நம்ம மரத்தை வந்து கட் பண்ற வரைக்கும் இதனுடைய தாக்குதல் இருக்கும். அனைத்து பருவத்திலையுமே அனைத்து வயது தென்னை மரத்தையுமே வந்து இந்த காண்டாமிருகம் வந்து நூறு சதவீதம் தாக்குங்க. தாக்கி பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படுதுங்க. ஓகேங்களா? குருத்து வந்து என்ன ஆகுனா குருத்துக்குள்ள போயிரும். குருத்துக்குள்ள போனோம்னா தன்னுடைய முட்டைகள் அந்த குருத்து பகுதிகளில் வச்சு புழுக்கள் இனப்பெருக்கமாகும். ஸோ அந்த புழுக்கள் வந்து என்ன ஆகும்னா கூண்டு புழுவா மாறும். ஸோ புழுக்கள் வந்து ஃபீட் பண்ணும். உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சைலம் புளோயம் திசுக்கள், அந்த திசுக்கள் சாஃப்ட் திசு எல்லாத்தையுமே நல்லா ஃபீட் பண்ணி புழு வளரும். புழு வளர்ந்ததுக்கு அப்புறம் கூண்டு புழு பருவத்துக்கு கிடைப்பு நிலைக்கு போகும். ஸோ கிடைப்பு நிலையிலிருந்து முதிர்ந்த பூச்சியா வெளியில வருங்க. ஸோ இதுதான் லைஃப் சைக்கிளா இருக்கு. அந்த முதிர்ந்த பூச்சி மறுபடியும் ஒரு மரத்துக்கு போகும். ஒரு மரத்துல போய் முட்டை வைக்கும். ஸோ அந்த முட்டை புழுவா மாறும். புழு வந்து கூட்டு புழுவா மாறும். அடுத்தது பூச்சி வெளியில வரும். இதுதான் இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா ஃபைனலா பூச்சி வெளியில வர்றப்ப மரம் வந்து உங்களுக்கு பட்டு போயிடும். ஒரே இப்ப இந்த காண்டாமிருக வந்து அஃபெக்ட் ஆயிருச்சு, புழு உள்ள இருக்குது, கிரப் இருக்குது அப்படின்னா உடனே தெரிஞ்சிருமானா கண்டிப்பா தெரியாதுங்க. நீங்க ஐடென்டிஃபை பண்றதுக்கு இந்த வண்டை வந்து அடையாளம் காணுவதற்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருடத்திலிருந்து இரண்டு வருடம் ஆகும். அந்த இரண்டு வருடத்துல அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்ன ஆகுனா ஒரு மரம் ரெண்டு மரம் சாஞ்சிரும். அப்பதான் நீங்க தெரியும் உங்களோட தென்னந்தோப்புக்குள்ள தென்னை காண்டாமிருக வண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமா அங்கங்க பாருங்க ஃபீட் பண்ணியிருக்கும். அந்த அதிகாலை இல்ல லேட் ஈவினிங் வந்து என்ன பண்ணும்னா அந்த இருட்டு டைம் தான் வந்து தென்னை காண்டாமிருக வண்டு வந்து உங்களுக்கு அதிக அளவு ஃபீட் பண்ணக்கூடிய டைம். அந்த புது வண்டு எப்பெல்லாம் வெளியில வருதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட மேலே வந்து இந்த we shape கட்டு கொடுத்துருக்கும். இந்த we shape நல்லா அந்த ஓலையோட எண்டில் பார்த்தீங்கன்னா கட்டு கொடுத்துருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னை காண்டாமிருக வண்டினுடைய சிம்டம் தாங்க. தென்னை காண்டாமிருக வண்டு விரியாத இளம் குருத்து இருக்குது இல்லைங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிரவுன் ஏரியால குருத்து பகுதி இருக்கும். ஸோ அந்த விரியாத இளம் குருத்துக்குள்ள போயிரும். உளம் இளம் குருத்துக்குள்ள போய் என்ன இளம் குருத்துக்குள்ள போயிட்டு நல்லா ஃபீட் பண்ணும். ஸோ அந்த குருத்து வந்து வெளியில வர்றப்ப உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்பதான் அந்த சி ஷேப் கட் கொடுக்கும். பார்த்துருக்கீங்களா? நல்லா சி ஷேப் கட் இருக்கப்ப என்ன ஆகும்னா அந்த விரியாத இளம் குருத்துல வண்டு உள்ள அழகா போய், ஏன்னா சாஃப்ட் திஷ்யூ இல்லைங்க, நல்லா சாப்பிடும். சாப்பிட்டு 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 முட்டை வைக்கும். அந்த முட்டையை வந்து புழுவா மாறும். புழு வந்து கூண்டு புழுவா மாறும். கூண்டு புழுவிலிருந்து முதிர்ந்த பூச்சியா வெளியில வரும். இதுதான் ப்ராசஸ். அப்போ என்ன ஆகும்னா அந்த குருத்து வெளியில வர்றப்ப என்ன ஆகும்னா குருத்து வந்து உங்களுக்கு நல்லா we shape கட்டு கொடுத்து அந்த விசிறி மாதிரி வரும். இதுதான் மெயின் சிம்டம். அப்பதான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ள போயிட்டு என்ன பண்ணுன்னா அந்த மட்டையோட இனுங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க. குறிப்பா கண்ணு புள்ளையெல்லாம் நல்லாவே தெரியும். நான் ஃபீல்டு விசிட் பண்றப்பெல்லாம் நிறைய பார்த்துருக்கேங்க. அந்த மட்டையோட இனுங்கள் என்ன ஆகும்னா நல்லா தின்னுட்டு தின்னுட்டு அந்த சாரை ஃபுல்லாக நல்லா உறிஞ்சிட்டு நல்லா நல்லா மென்று சாப்பிடக்கூடிய டைப்பு தான் வந்து காண்டாமிருக வண்டு. என்ன பண்ணுன்னா அந்த சக்கை ஃபுல்லாக வெளியில தள்ளி இருக்கும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா அப்படியே உருண்டை உருண்டையாக வந்திருக்கு. ஸோ அந்த சக்கை ஃபுல்லாக வெளியில இருக்கும். காண்டாமிருகம் வந்து இனச்சேர்க்கை முடிந்தவுடன் மேக்சிமம் வந்து அந்த முட்டை பருவம் அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் வந்து எருக்குழியை நோக்கியே போகுதுங்க. நல்லா மக்கின எருக்குழி நம்ம போட்டிருப்போம்லங்க. அதனாலதான் தென்னை மரத்து இருக்கு தென்னை மரம் இருக்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா மாடு கட்டி சாணிக்கு வந்து குட்டா போடாதீங்கன்னு சொல்றது. ஸோ அந்த எருக்குழிகள் எங்கெங்க இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு நல்லா ஆழத்துக்கு ஒரு மூணு அடியிலிருந்து நாலு அடி இன்டெப்தா நல்லா மக்கின ஏரியாவா போய் இது என்ன பண்ணுதுன்னா முட்டை வைக்குது. ஒரு காண்டாமிருக வண்டு பெண் பூச்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது முட்டைகள் வரைக்குமே வைக்குதுங்க. அந்த எருக்குழி நல்லா மக்குன எருக்குழியில எண்பது சதவீதம் வண்டு வந்து போய் முட்டை வைக்குதுங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய இருபது சதவீதம் வண்டு பார்த்தீங்கன்னா நீங்க வெட்டி விட்டுருப்பீங்கல்ல மரத்தை அடிக்கட்டை, ஏதாச்சும் நோய் தாக்கி இருக்கலாம், பூச்சி தாக்கி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அடிக்கட்டை வெட்டி இருப்பீங்கல்ல, அந்த அடிக்கட்டையில போயிட்டு நல்லா ஃபீட் பண்ணி உள்ளுக்குள்ள முட்டை வைக்குது. மேலே அதே மாதிரி தான் நல்லா சாப்பிட்டு அந்த திசுவை வந்துட்டு க்ரௌன் ஏரியாவில் நல்லா சாஃப்ட் பண்ணி அதுக்குள்ள முட்டை வைக்குது. ஏன்னா அந்த புழுவுக்கு வந்து தீனி வேணுமல்ல, அதுக்காக தான். ஸோ இதனுடைய அதுக்கடுத்து வந்து முட்டை வைக்குது. ஒரு ஒரு காண்டாமிருகம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பதுல இருந்து நூற்றி ஐம்பது முட்டைகள் வரைக்குமே வைக்குதுங்க பெண் வண்டுகள். ஓகேங்களா? அதுக்கடுத்தது இந்த பூ புழு வந்துட்டு எத்தனை நாள்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலுல இருந்து பதினெட்டு நாட்களுக்குள்ள அந்த முட்டை வந்து பொரிச்சு புழுவா மாறுது. புழுவா மாறுறப்ப என்ன ஆகும்னா திசுவை ஃபுல்லா சாப்பிடும். பதினெட்டாவது நாள் வந்து அந்த லார்வா வெளியில வருது. எப்படி இருக்கும்னா நல்லா சீ வடிவத்துல மூக்கு கிட்ட பாத்தீங்கன்னா அந்த அந்த எண்டுல பாத்தீங்கன்னா நல்லா கருப்பு கலரா இருக்கும். ரோமங்கள் எல்லாம் நிறைய இருக்கும் அந்த புழுவுக்கு. இந்த புழுவு பாத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு நாள்ல இருந்து இருநூத்தி ஏழு நாட்கள் வரைக்கும் தன்னுடைய புழு பருவத்தை வச்சுக்குது. எண்பத்தி ரெண்டு நாள்ல இருந்து இருநூத்தி ஏழு நாட்கள் வரைக்கும் உணவு எப்படி கிடைக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்க. எண்பத்தி ரெண்டு நாள்ல இருந்து இருநூத்தி ஏழு நாள் வரைக்கும் வந்து அந்த காண்டாமிருக வண்டுடைய புழுப்பருவம் இருக்குது. உங்களோட தென்னையில வந்து காண்டாமிருக தாக்கிருச்சுன்னா இருநூத்தி ஏழு நாள்கள் வந்து அந்த புழுப்பருவம் உள்ளுக்குள்ளேயே இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா அதுக்கு தீனி என்னன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சாஃப்ட் திசு தான். நினைச்சு பாருங்க, இருநூத்தி ஏழு நாட்கள் வந்து உள்ளுக்குள்ள ஃபீட் பண்ணிட்டே இருந்ததுன்னா அந்த நிலைமை என்ன ஆகும்னு நம்ம கொடுக்கக்கூடிய உரம் கொடுப்போம், தண்ணி கொடுப்போம். ஸோ அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கறப்ப எதுவுமே மேலே போகாது. தென்னை காண்டாமிருக வண்டினுடைய பியூப்பா கூண்டு புழு பருவம் பார்த்தீங்கன்னா புழுவுல இருந்து இருநூத்தி ஏழு நாட்கள் கழித்து கூண்டு புழுவா மாறுது. பதினேழு நாளுல இருந்து இருபது நாட்கள் வரைக்கும் அந்த கூண்டு புழு பருவம் வந்து நீடிக்குதுங்க. பியூப்பால இருந்து முதிர்ந்த பூச்சி வெளியில வருது. அது ஆண் பூச்சியா இருக்கலாம், பெண் பூச்சியா இருக்கலாம். கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது நாள் வரைக்கும் உங்களோட தென்னந்தோப்பு அரௌண்டு கிட்டத்தட்ட எத்தனை ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோமீட்டர்னா இருநூத்தி ஏழு நாள் வரைக்கும் அந்த முதிர்ந்த பூச்சி இருக்குதுங்க. பெண் பூச்சி ஆண் பூச்சி எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் டிராவல் பண்ணுன்னு யோசிச்சு பாருங்க. தென்னை காண்டாமிருக வண்டுல ஆண் பூச்சி பெண் பூச்சி எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண் பூச்சிக்கு வந்து அந்த கொம்பு ஹார்ன் சொல்லக்கூடிய அந்த கொம்பு வந்து இருக்குங்க. பெண் பூச்சிக்கு கொம்பு இருக்காது. ஸோ நீங்க ஒரு வண்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அந்த நோட் பண்ணுங்க. ஆண் பூச்சிக்கு வந்து அந்த கொம்பு இருக்கும், அந்த காண்டாமிருகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த கொம்பு இருக்கும். ஸோ பெண் பூச்சிக்கு பார்த்தீங்கன்னா கொம்பு இருக்காது. தென்னை காண்டாமிருக வண்டை ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறையில தான் வந்து கட்டுப்படுத்த முடியும். சாகுபடி முறை, உயிரியல் முறை, ரசாயன முறை, பொறி அமைத்தல், அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இயந்திரவியல் முறை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து அதை வந்து கட்டுப்படுத்த முடியும். ஒரே வழியில போய் தென்னை காண்டாமிருக வண்டை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாதுங்க. ஸோ நம்ம சாகுபடி முறையில எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் தோப்பை வந்து கிளீனாக வச்சுக்கணுங்க. சரிங்களா? சரியான முறையில் களை எடுத்து நல்லா உழவு கொடுத்து சரியான முறையில் களை எடுக்கலாம். உழவோட்டுற பக்குவம் இருந்துச்சுன்னா உழவு ஓட்டி நல்லா மட்டை சோகையெல்லாம் இணுங்கி விட்டு சிறை எடுத்து ஸோ உங்களோட காட்டை வந்து எப்பவுமே நீங்கள் வந்து க்ளீனாக வச்சுக்கணுங்க. இதுவியல் முறையில் எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பி இருக்குல்லங்க, கண்டிப்பாக சின்ன இளம் குருத்து தென்னை மரம் இளம் பிள்ளைகளை தென்னம்புள்ளை இளம் பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா அதனுடைய சேதார அறிகுறிகள் தெரியும். ஸோ வண்டு உள்ளிருந்து வெளியே தள்ளி இருக்கிற அந்த எக்ஸ்கரேட்டான்னு சொல்லக்கூடிய அந்த சக்கை வெளியில் இருக்கும். ஸோ சக்கை எடுத்தீங்கனாலே வண்டு உள்ளே ஃபீட் பண்ணிட்டு இருக்கிறது தெரியும். அப்போ நல்லா கம்பி வச்சு அதை இழுக்கலாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பி வச்சு நல்லா வந்துட்டு கம்பி நல்லா ஊசி கம்பி வச்சு வண்டை வந்து குத்தி குத்தி வெளியே எடுக்கலாம். காண்டாமிருக வண்டை வந்து ரசாயன முறையில் நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம குருண மருந்து இருக்குல்லங்க, குருண மருந்தை வந்து அந்த குருத்து இடுக்கில் போட்டு விடலாம். அதே மாதிரி குருண மருந்தை குருத்து இடுக்கில் போட்டு விடலாம். கார்பரில் நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி மாலத்தியான் ப்ளஸ் மணல் வந்து ஒன் is one ரேஷியோவில் நல்லா கலந்து குருத்து இடுக்கில் வந்து வண்டு இருந்ததுன்னா போட்டு விடலாம். ஓகேங்களா? கான்டாக்ட் இன்செக்டிசைடு, அந்த மருந்து வாசப்பட்டதுன்னா சாகிற மாதிரி என்ன மருந்து இருக்குதோ அந்த மருந்தெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக வண்டு இருந்ததுன்னா ஜஸ்ட் பயன்படுத்தலாம். ஓகே, குருண மருந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. போராட் குருண மருந்து வந்துட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து கிராம் ஸோ மரத்தினுடைய வளர்ச்சியை பொறுத்து எடுத்து ஒரு சின்ன பேப்பரில் மடித்து நம்ம ஒரு சூட டப்பாவோ இல்லை ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பாக்குள்ளே போட்டு அதை ஓட்டை போட்டு லைட்டாக அந்த டப்பாவை குத்தி விட்டு ஸோ அந்த மரத்தில் தொங்க விட்டால் அதனுடைய ஸ்மெல்லுக்குமே வரதில்லைங்க. ஓகேங்களா? ஒரு ஆறு மாதம் வந்து அதனுடைய ஸ்மெல்லுக்குமே வரதில்ல. ஒரு ஆறு மாதம் வந்து அந்த போரேட் குருணையோட ஸ்மெல்லே அந்த மருந்தை மன வண்டை வந்து வரவிடாமல் பண்ணிருக்கும். மைத்தல் இணக்கவர்ச்சி பொறி வந்து கண்டிப்பாக ஒரு ஏக்கராக்கு ஒன்று வைங்க. லூரோட நேம் லூரோட நேம் வந்துட்டு ரைனோலூர். ஓகேங்களா? ஸோ ரைனோலூர் பார்த்தீங்கன்னா அதுதான் எக்ஸ்பெஷலி காண்டாமிருக வண்டுக்கு பொருத்தக்கூடிய தென்னை காண்டாமிருக வண்டுக்கு பொருத்தக்கூடிய லூர் பார்த்தீங்கன்னா ரைனோலூர் அக்ரிகேஷன் ஃபெரமோன் ட்ராப் இணக்கவர்ச்சி பொறி. அந்த ட்ராப் பார்த்தீங்கன்னா ஏக்கராக்கு ஒரு ட்ராப் வைங்க, ஓகேங்களா? அப்பதான் கரெக்டா இருக்குங்க. உயிரியல் முறை. ஸோ உயிரியல் முறையில வந்து இந்த வண்டை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படி பூஞ்சான கொல்லி, உயிர் பூஞ்சான கொல்லியான மெட்ட எருக்குழிகளில் இருக்கக்கூடிய அந்த புழு பருவத்தை நம்ம கட்டுப்படுத்தணும். ஸோ அந்த புழு பருவத்தை கட்டுப்படுத்தோம்னா வளர்ந்த வண்டுகள் வராதப்ப புழு பருவத்தை கட்டுப்படுத்துறதுக்காக மெட்டாரைசியம் வந்துட்டு மெட்டாரைசியம் வந்துட்டு அஞ்சு மில்லி ஒரு லிட்டர் தண்ணியில கலந்து எருக்குழியில நல்லா கடப்பாரை வச்சு குத்தி விட்டுருங்க. குத்தி விட்டு அந்த ஓட்டையில வந்துட்டு ஃபுல்லாக ஊற்றி விடுங்க. ஸோ புழுவில் போய் படுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த புழு மேலே ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த ஃபங்கஸ் என்ன பண்ணுன்னா தென்னை காண்டாமிருக வண்டு அந்த புழு பருவத்து மேலே வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி அந்த ஃபங்கஸ் வந்து அந்த புழுவை ஃபீட் பண்ணுறப்ப புழுவினுடைய கண்ட்ரோல் புழு வந்து ஆட்டோமேட்டிக்காக இறந்துருங்க. அப்போ என்ன ஆகும்னா புழு பருவம் வந்து அதுலேயே அழிஞ்சிருங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக விளக்கு பொறி வந்து எப்பப்போல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்பப்போல்லாம் வந்துட்டு விளக்கு பொறி வச்சு இந்த வண்டை வந்து கவர்ந்தளிக்கலாங்க. இதுதாங்க தென்னை காண்டாமிருக வண்டை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய வழி வந்து.